Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் நமக்கு இன்று கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருள்வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. பிரமாதமாக சொன்னார் சாய்நாதர். அதுவும் இந்த புனிதமான அற்புதமான நன்னாளில் நமக்கு சாய்நாதர் கொடுக்கின்ற சத்திய வாக்கு, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருங்கிறார். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ல நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த மூன்று பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கோமதி அவர்கள். போன எபிசோட்லேயே அந்த ஹிண்ட்டு கொடுத்தேன், உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன். வீடு கையை விட்டு போயிடுமோன்னு பயப்படுறாங்க. சாய்நாதரின் பாதங்களைத்தான் கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். நீங்கள் வழி நடத்துங்கள் சாய்நாதான்னாங்க. எப்படி வழி நடத்துகிறார் பாருங்க, அமக்களப்படுத்துகிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். பல பேருக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் இது. அடுத்து யூகேவை சேர்ந்த சகோதரி ஷாமினி அவர்கள். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தி ஆசீர்வாத மழையில் நனைய வைத்திருக்கிறார் சாய்நாதர். அது என்ன அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். இந்த இரண்டு அற்புதங்கள் இப்படி பிரமாதம்னா, சமீபத்தில் ஷீரடி அழைத்திருந்தார் என்னை சாய்நாதர். அற்புத மழையில் நனைய வைத்தார். அந்த அற்புதங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட்றேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் கொடுத்துட்டார். அற்புதமாக ஒரு மெசேஜ் கொடுத்தார். நீ நெடுநாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நிறைவேறப் போகுது, நீ நானும் சேர்ந்து செய்ய போகிறோங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்தார். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆயத்தமாக இரு, ஒரு பிரமாதமான நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தார். எல்லாமே அற்புதமாக நடத்தி கொடுத்தார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி பிரமாதமாக மூன்று அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற அற்புதமான அருள் வாக்கு, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்ம காத்திருப்போம். சாய்நாதர் நல்லதை மட்டுமே நமக்கு அருள்வார். வாங்க இப்போ வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். அடுத்த முக்கியமான ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நாம் எல்லோரும் காத்திருக்கும் ஒரு அற்புதமான விஷயம் கூடிய விரைவில் உங்கள் கைகளுக்கு வரப்போகிறது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, ஒரு புத்தகத்தோட முகப்பு அட்டை.
அந்த புத்தகத்துக்கு ஓம் சாய்ராம்னு பேர் வச்சுருக்கேன். அந்த புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டோத்திரம் இருக்குது, சகசரநாமம் இருக்குது, பாபாவின் விளக்கு பூஜைகள் எல்லா பூஜைகளும் இருக்குது. அதில் நம்ம சேனலில் சொன்ன அத்தனை பூஜைகளும் அதில் இருக்குது. அதுபோக பாபாவின் மந்திரங்கள் இருக்கிறது, சாய்நாத ஸ்தவனமஞ்சரி இருக்குது, ஓம் போற்றி ஓம் இருக்குது. இப்படி அனைத்தையும் தாங்கி வரும் ஒரு அற்புதமான பொக்கிஷம் கூடிய விரைவில் தயாராகிறது. ரேப்பர் ரெடி ஆகிடுச்சு, டிசைன் ரெடி ஆகிடுச்சு. அதற்காக தான் உங்களுக்கு காட்டணும். இன்றைக்கி இந்த அற்புதமான நன்னாளில் உங்களுக்கு காட்ட வேண்டும் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பாபா அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். கூடிய விரைவில் அந்த புத்தகம் வெளிவரும். நம்ம எல்லாருமே அதை அற்புதமாக போற்றி பாதுகாப்போம். அடுத்த ரெண்டாவது அனௌன்ஸ்மெண்ட், இன்றைக்கி வெளியாக இருக்கும் இரண்டு நிகழ்ச்சிகள் பற்றிய அனௌன்ஸ்மெண்ட். இன்று காலை 9 மணிக்கு ஸ்ரீ சாய்நாதனின் திருவடி மந்திரம், ஒரு அற்புதமான மந்திரம். அது சாண்டிங்காக கொடுத்துருக்கோம், 18 முறை கொடுத்துருக்கோம். எல்லோரும் அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை கேட்டு பாபா சொன்ன மாதிரி என் நாமம் சொல்லி விளக்கேற்றுனார் இல்லையா, அதை நம்ம இன்றைக்கி செய்வோம். எல்லாருமே 9 மணிக்கு செய்வோம். நம்ம அது 9 மணிக்கு நான் சொல்கிறேன், 9 மணிக்கு வெளியாகுது. யார் யாருக்கெல்லாம் டைம் பர்மிட் பண்ணுதோ அந்த 9 மணிக்கு பண்ணிவிடுங்க. இல்லைன்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே பண்ணிவிடுங்க, பிரமாதமாக பண்ணிவிடுங்க. அடுத்து 12:45 ஹனுமனின் போற்றி, நமக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும் அனுமனின் போற்றி. அது 108 போற்றி பிரமாதமாக இருக்குது. அந்த மந்திரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இந்த இரண்டு மந்திரங்களையும் இந்த தீபாவளி நன்னாளில் கொடுத்ததற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி கோமதி அவர்களுக்கு. சகோதரி என்கிட்ட ஆரம்பிக்கும் போது, அண்ணா சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன், எங்கள் வீட்டை மீட்டு கொடுத்தார், பிரமாதமாக சொன்னாங்க. இதில் வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. அது என்ன அர்த்தம்ங்கிறது இந்த அற்புதம் கேட்டால் தெரியும் உங்களுக்கு. வீட்டை மீட்டு கொடுத்தார் சாய்நாதர். எப்படி மீட்டு கொடுத்தார்? அமர்க்களப்படுத்தி இருக்கிறார். பல பேருக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அற்புதம். நிறைய பேர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அண்ணா நான் வீடு அடமானம் வச்சுட்டேன், எப்படி மீட்கப் போகிறேன் என்று தெரியவில்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நம்பிக்கை கொடுப்பதற்காகத்தான் அந்த அற்புதத்தை சொல்ல வைக்கிறார். நிச்சயமாக உங்கள் பொருள் உங்கள் கை வந்து சேரும். இது சாய்நாதரின் அருள்வாக்கு, பிரமாதமாக சொல்கிறார். வாங்க, என்ன நடந்ததுன்னு தரிசனம் பண்ணுவோம். சகோதரி கோமதி அவர்கள் சென்னையில் இருக்காங்க. ஒரு அற்புதமான குடும்பம், சிறிய குடும்பம், சென்னையில் வசிக்கிறாங்க. ஒரு அற்புதமாக வீடு வச்சுருக்காங்க. அந்த வீட்டுக்கு வாசலில் ஒரு பாபாவின் ஆலயமும் கட்டியிருக்காங்க. நான் எல்லாமே ஸ்க்ரீனில் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு சின்ன ஆலயம்தான். பாபாவை பொறுத்த வரைக்கும் சின்ன ஆலயம் பெரிய ஆலயம்லாம் கிடையாது. அவர் எங்கே இருந்தாலும் சாய்நாதர், அவருடைய பவர் ஒரே மாதிரி தான் இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அந்த ஆலயமே எதுக்காக கட்டினாங்கன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி கோமதிக்கு இரண்டாவதாக மகன் பிறந்தால் நான் ஆலயம் கட்டுறேன்னு அந்த சகோதரி வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த கௌசல்யா மாமியார் அவங்க அதற்காக கட்டிய ஒரு ஆலயம். இப்போ குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் கொண்டு போய் அந்த வீடு அடமானம் வைக்கிறாங்க. அர்ஜென்ட், அவ்வளோ அர்ஜென்ட்டு, என்ன பண்ணுறதுனே தெரியல. கொண்டு போய் அடமானம் வைக்கிறாங்க. மிக அதிகமான வட்டியில் மாட்டிக்கிட்டாங்க. வட்டி கட்டி மாழலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. சகோதரி பாபாவின் பாதங்களை தான் பிடித்து கொண்டார்கள். பாபா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பாபா, இந்த வீடை விற்கிறத தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லைங்கிற மாதிரி நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா வட்டி கட்ட முடியல எங்களால், பயங்கரமாக இருக்குது, அதிக வட்டியாக இருக்குது, எங்களை இதிலிருந்து காப்பாற்றுங்கள். பாருங்கள், அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. எங்களை இதிலிருந்து காப்பாற்றுங்கள்னு சகோதரி வேண்டிக்கிறாங்க. பாபா எப்படி காப்பாற்றுறாருன்னு மட்டும் பாருங்கள். சகோதரி வேண்டிக் கொண்டார்கள். அப்புறம் ஃபேமிலியில் உட்காந்து எல்லாம் பேசுகிறாங்க. சரி, விற்கலாம் வீட்டைன்னு முடிவு பண்ணுறாங்க. வீடை விற்பதற்கு பல முயற்சிகள் நடக்குது. எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எங்கேயுமே விற்க முடியல வீட்டை. யாரும் வாங்குறதுக்கு தயாராகவே இல்லை. என்னமோ தள்ளி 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 போகுது. அப்போது ஒரு பில்டர் அந்த வீட்டை வாங்கிக்கிறேன்னு வரார். நான் வாங்கிக்கிறேம்மா அப்படின்னாரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்க, எங்களுக்கு இம்மீடியட்டாக அர்ஜென்ட்டாக இந்த தொகை தேவைப்படுது. ஏன்னா நாங்கள் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் இதை ப்ளஷ் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதை கட்டி அந்த வீட்டை மீட்டு டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம். நீங்கள் அப்புறம் எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு பேலன்ஸ் அமௌண்ட் கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு அந்த பில்டர் அதற்கும் தயாராகிட்டார். ஆனால் அந்த பில்டர் கேட்ட தொகை மார்க்கெட் விலையோட 10 லட்ச ரூபா கம்மியாக கேட்டார். இவங்களும் அவசரத்துக்கு பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டாங்க. அடுத்து அந்த பில்டர் ஒரு மிகப்பெரிய இடியை தூக்கி தலையில் போட்டார். அம்மா, நான் வரும்போதே பார்த்தேன் வெளியில் ஒரு பாபா ஆலயம் இருக்குன்னு. ஆமாங்க, நாங்கள் ரொம்ப ஆசையாக வச்சுருக்கோங்க, அதை ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டுங்கன்னு. இல்லைம்மா, அது முடியாதும்மா, அது நாங்கள் ஃப்ளாட் கட்டுறோம்னா அது சரியாக வராது, நீங்கள் பாபாவை எடுத்துக்கங்க, நாங்கள் கோயிலை இடிச்சிருவோம். இந்த வார்த்தை சொன்ன உடனே கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா, வேறு வழி இல்லைம்மா, நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு போயிட்டார். அடுத்த குடும்பத்தினர் எல்லோரும் முடிவு பண்ணுறாங்க. சரி, நம்ம பாபா எடுத்துப்போம், நம்ம எங்கே போகிறோமோ அங்கே வச்சு பாபா வணங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ இக்கட்டில் இருக்காங்க, வட்டி ஜாஸ்தி அங்கே ஃபினான்ஸ் கம்பெனியில். அவர் கொண்டு வந்து அட்வான்ஸும் கொடுத்துட்டார், கை நீட்டி அட்வான்ஸும் வாங்கிட்டாங்க. இப்போ கொண்டு போய் அந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் கட்டியாச்சு பணத்தை. ஆனால் அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் வர்றதுக்கு டைம் ஆகிட்டே இருக்குது. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, இழுத்தடிக்கிறாங்க அந்த டாக்குமெண்ட் கிடைக்கிறதுக்கு. சகோதரி பாபாவிடம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாபா, ஏன் பாபா இது எதுவும் முடிய மாட்டேங்குது, உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும் பாபா, இந்த இக்கட்டிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். சகோதரி மீண்டும் வேண்டிக் கொள்கிறார்கள். அடுத்த நாள் காலை 5:30 மணி. சகோதரி எப்போவுமே எழுந்த உடனே நான் பார்க்குறது உங்கள் ஸ்டேட்டஸ் தானா, நான் பார்ப்பேன் நான். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு நியூஸ் போட்டிருப்பீங்க, அது எனக்கு அற்புதமாக பதிலாக அமையும் எனக்கு. நான் டெய்லி பார்ப்பேன். அதை பார்த்துட்டு அடுத்து யூடியூப் டச் பண்ணுறேன். மேரி மாதா குழந்தையுடன் இருக்கக்கூடிய ஒரு படம் எனக்கு வருகிறது. ரொம்ப அழகாக இருந்தது. நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அப்படி ஒரு அழகாக இருந்தது அந்த படம்.
சகோதரி உடனே அதை தூக்கி ஸ்டேட்டஸில் வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நான் என்ன போட்டிருக்கேன்னா அதை தூக்கி ஸ்டேட்டஸில் வச்சுட்டு, அடுத்து மேரி மாதாவின் படத்தை வச்சு விட்டு சகோதரி உட்காந்துருக்காங்க. மாமியார் சொல்கிறாங்க, அம்மா நான் வெளியில் போய் நான் கூட்டி பெருக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. மாமியார் கூட்டி பெருக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆலயம் சின்ன ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அதை கட்டி கொடுத்த இன்ஜினியர் எதிர் வீட்டிலே இருக்காராம். அவர் வெளியில் வந்திருக்கார். அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அவங்க மாமியார்கிட்ட என்ன பேசுகிறாரு, அம்மா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், வீடை விற்க போகிறீங்களாம், கோயிலையும் இடிச்சிருவாங்களாமே, ஏம்மா அதெல்லாம் செய்யாதீங்கம்மா, அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரவிட மாட்டார் பாபா, நீங்கள் ஆசையாக கட்டின கோயில் இல்லையா, நான் இன்றைக்கி சொல்கிறேம்மா காலையில் இந்த வீடையும் நீங்கள் விற்க மாட்டீங்க, இந்த ஆலயம் இடிக்க மாட்டார்கள், இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருந்துட்டார். நேர சகோதரி மாமியார் உள்ளே வந்து, ஏம்மா என்னம்மா அது இந்த எதிர் வீட்டில் அந்த அங்கிள் இருப்பார், அவர் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாருமா அப்படின்னு உடனே சகோதரி கேட்டிருக்காங்க, அம்மா அவர் கிறிஸ்தவர்னு எனக்கு தெரியும், அவங்க இயேசுவை கும்பிடுவாங்களா மேரி மாதாவை கும்பிடுவாங்களா? என்னம்மா அப்படி கேட்குற, அவங்க வீட்டில் பெரிய மேரி மாதா படம் தானம்மா வச்சுருப்பாங்க அப்படின்னு உடனே சகோதரியின் கண்கள் கண்ணீர் அப்படியே கண்ணீர் கொட்டுது அப்படியே. ஏன்னா பாபா தெளிவாக ஒரு விஷயத்தை காமிச்சார் பாருங்க காலையில் இல்லையா. நம்ம பாபாவின் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன் நான், அந்த ஸ்டேட்டஸ் வச்சாங்க. அடுத்து மேரி மாதாவின் படத்தை காட்டுகிறார். எதற்கு? அங்கிருந்து உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருங்கிறது தான். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. அம்மா நம்ம ஆசைப்பட்டு கட்டின வீடு நம்ம விற்க வேண்டாம், என்கிட்ட நகை இருக்குது, உங்கள்கிட்ட நகை இருக்குது, இன்றைக்கி தங்கம் நல்ல விலை போயிட்டுருக்கு, விற்றுடலாமா நம்ம நகையெல்லாம், விற்று நம்ம கடனை செட்டில் பண்ணிடுவோம், அடுத்த வசதி வரும்போது வாங்கிப்போம், நம்ம ஆசையாக கட்டின கோயில் இடிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த பில்லுகிட்ட போய் சொல்லணும் இல்லைங்களா, வீடு வேண்டாங்கிறத எப்படி சொல்கிறது? கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. நேர பில்லுகிட்ட போய் பேசினாங்க, ஐயா நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த கோயிலை கட்டணும், நீங்கள் இடிப்பீங்கன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு மனசு வருத்தமாக இருக்குது அம்மா, அப்படின்னா நீங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருங்கம்மா. அவர் சொன்ன வார்த்தை இதெல்லாம் அவராக சொல்கிறாரு, பாபா சொல்ல வைக்கிறார். அப்பா ரொம்ப சந்தோஷம். நேராக போனாங்க, நகையில் அடமானம் வச்சாங்க, கொண்டு போய் பணத்தை கொடுத்தாங்க, டாக்குமெண்ட்டே அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். எங்களுக்கு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். பாபா இதில் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் பண்ணி கொடுத்துருக்காருன்னா, நான் பாபாவோட வேண்டிக் கொள்ளும்போது பாபா இந்த இக்கட்டிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள்னு சொன்னேன். மிக மிக அதிகமாக வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள், அதிலிருந்து எங்களை மீட்டு வந்து விட்டார். நாங்கள் நிச்சயமாக எங்கள் நகையெல்லாம் நாங்கள் சம்பாதிச்சுக்குவோம், அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. எங்கள் பாபா எங்கள் வீட்டை மீட்டு கொடுத்தார், எங்கள் பாபா எங்களோட இருக்க போகிறார். சகோதரி எவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க தெரியுங்களா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதை வந்து thanks giving டே இன்றைக்கி இந்த அற்புதத்தை சொல்ல வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க சகோதரி. என்னை தொடர்பு கொள்ள முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டாங்க. அன்றைக்கி thanks giving day episode open பண்ணால் ஃபஸ்ட்டு அற்புதமே கௌசல்யான்னு தான் ஆரம்பித்தேன் நான். சகோதரியின் மாமியார் பேர் கௌசல்யா.
அண்ணா, எங்கள் மாமியார் பேர் சொல்லி நீங்கள் அற்புதம் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், பார்த்தா அன்றைக்கி நீங்கள் கௌசல்யானே ஒரு அற்புதம் ஆரம்பிக்கிறீங்க. அன்றைக்கி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா சொல்ல முடியல, நீங்கள் ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து சொல்லுங்கண்ணான்னாங்க. இன்றைக்கி அற்புதமான நாள். இன்றைக்கி எபிசோட் நம்பர் பாருங்கள், 369. எப்படி ஒரு ஆசீர்வாதமான நாள் பாருங்கள். தீபாவளி திருநாள் அன்றைக்கி இந்த அற்புதம் வரணும்னு இருக்குது. சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக அந்த குடும்பத்திற்கு கிடைத்திருக்கிறது. கூடிய விரைவில் அவங்க நகையெல்லாம் பிரமாதமாக மீட்டு எடுத்துருவாங்க எல்லாத்தையுமே. முதல்ல அவங்களுக்கு வீட்டை மீட்டு கொடுத்தார் இல்லையா சாய்நாதர், நம்பிக்கையோடு இருந்தாங்க இல்லையா. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நம்பிக்கையாக இருந்தாங்க. சொல்கிறதுக்கு ஆள் எப்படி அனுப்புகிறார் பாருங்க சாய்நாதர். அதுதான் சாய்நாதர், அமர்க்களப்படுத்துவார். நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலாக வருவார் சாய்நாதர். அதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. இப்படி பிரமாதமாக இந்த அற்புதம் நமக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார்னா, அடுத்து யூகேவை சேர்ந்த சகோதரி ஷாமினி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரிக்கு லைசன்ஸ் வாங்கணும் ஆசை, நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டேன்னா எல்லாத்துலேயுமே எனக்கு தவற விட்டுட்டேன், தேரியிலே எனக்கு போயிடுது, பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் முடிவு பண்ண, நம்ம இனிமேல் இந்த லைசன்ஸ் கிட்டே போக வேண்டாம், ஏன்னா தொகை வேறு ஜாஸ்தியாக, ஃபீஸ் நிறையா கட்ட வேண்டியிருக்குன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நமக்கு மெட்ரோ இருக்குது, நம்ம பாட்டு ஜாலியாக போகலாம், பஸ் இருக்குது போயிடலாம், கார்லாம் நம்ம வேண்டாம், லைசன்ஸே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு சின்ன ஆசை, பாபாவிடம் மனதார பிரார்த்தனை பண்ணேன், பாபா எனக்கு லைசன்ஸ் வேணும், நாளைக்கு காலையில் கோபுரம் டிவியில் அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்ப்பேன், அதில் இந்த லைசன்ஸ் பற்றி ஏதாவது அற்புதம் வந்தால் நான் லைசன்ஸ் அப்ளை பண்ணுவேன், நீங்கள் வாங்கி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு கிடைக்கும். பாருங்கள் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. ஆனால் சகோதரிக்குள்ளே என்ன ஒரு எண்ணம்னு கேட்டிங்கன்னா, உடம்பு சரியில்லைன்னு நிறையா அற்புதம் சொல்லுவார் அண்ணா, அப்புறமா வேலை கிடைக்கலன்னு அற்புதம் சொல்லுவார், இந்த மாதிரி தான் சொல்லுவார், டிரைவிங் லைசன்ஸும் சொல்லுவாரா? சரி பாபா இருக்கார், அவர் பார்த்துப்பார், பாபா அப்படி இருந்ததுன்னு சொல்லட்டுமே அப்படின்னாங்க. அடுத்த நாள் காலையில் அற்புதங்கள் நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆனால் முதல் அற்புதமே அந்த யூகேவில் இருக்கக்கூடிய சகோதரிக்கு லைசன்ஸ் கிடைச்சதுன்னு அற்புதம் சொல்கிறேன். அதுவும் யூகேலேயே சகோதரி கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொன்னாங்க. அந்த அற்புதத்தில் சகோதரி என்ன பண்ணியிருப்பாங்க, எனக்கு லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி பாபாட்ட வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த சகோதரிக்கு லைசன்ஸ் கிடைச்சிருக்கும். சகோதரிக்கு பாபா ஏதோ உணர்த்துகிறார்னு ஒரு எண்ணம். உடனே சகோதரி நான் கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன், அதுக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே போய் ஜாயின் பண்ணணுமா, அவங்க தான் டெஸ்ட்டுக்கெல்லாம் அனுப்புவாங்களாம். சகோதரி தேர்ந்தெடுத்த கம்பெனி பேர் ரெட், அந்த கம்பெனி பேர். அந்த கம்பெனியில் பணம் கட்டலாமா வேண்டாமா, பாபா நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணிங்கன்னா நான் பணம் கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி லைவ் ஓப்பன் பண்ணால் பாபா ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் தரிசனம் பிரமாதமாக கொடுக்குறாரு. சகோதரி பிரமாதமாக சிக்னல் கொடுத்துட்டாரு. உடனே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணி தியரி எக்ஸாம் எழுதுனாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. அடுத்து ஓட்டி காட்டணும்.
ஓட்டி காமிச்சா தான் லைசன்ஸ் கிடைக்கும். அதுக்கு 6 மாதம் கழிச்சு தான் டேட் கொடுப்பாங்களாம். அப்போ தெளிவாக டேட் கொடுத்துருக்காங்க, அக்டோபர் 9. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சரி, எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தா 8:10க்கு காலையில். சகோதரிக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, எனக்கு லைசன்ஸ் கொடுத்தாச்சு பாபா, நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க. நேரு ஒரு லெட்டர் எடுத்தாங்க, ஒரு பேனா எடுத்தாங்க, எழுதுனாங்க, பாபா எனக்கு லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. க்ளோஸ் பண்ணாங்க, உள்ளத்துக்கு வச்சுட்டாங்க. அக்டோபர் 9 என்னன்னு பார்த்தீங்கன்னா thanks giving டே. இந்த thanks giving டே பற்றி நான் சொல்லி ஆகணும். இப்படி ஒரு கான்செப்டை நமக்கு சொன்னது இந்த சகோதரி தான். சகோதரி ஷாமினி தான் நமக்கு சொன்னாங்க, அண்ணா 9ஆம் தேதி வியாழக்கிழமை வந்தால் thanks giving டேன்னு நம்ம ஒன்று செலிப்ரேட் பண்ணலான்னா அப்படின்னாங்க. நம்ம தொடர்ந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம் நம்ம. ஸோ இந்த தருணத்தை நான் சொல்லணும், ஏன்னா சகோதரி தான் அது நமக்கு ஆரம்பித்து வச்சது. இப்போ சகோதரிக்கு என்னென்னா thanks giving டே அன்றைக்கி நமக்கு இந்த பிரமாதமான விஷயத்தை பாபா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டார். நேராக லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. பாரு, நானே லைசன்ஸ் எடுக்க போயிட்டுருக்காங்கன்னு சொல்கிறேன். அந்த டெஸ்ட்டுக்கு போயிட்டுருக்காங்க சகோதரி. பாபா நீங்கள் என் கூட தான் வரீங்களா, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு இருக்கா அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு கார் சகோதரியை கிராஸ் ஆகி போகுது. அந்த காரில் பார்த்தா சாய் 9 பாருங்கள். யூகேயில் வந்து இப்படிலாம் நம்பர் வருமா? அமர்க்கலப்படுத்துகிறார் சாய்நாதர், நான் கூட தான் வரேன், நீ தைரியமாக போ அப்படிங்கிறாரு. அற்புதமாக சகோதரி செல்கிறார்கள், டெஸ்ட் அட்டன் பண்ணுறாங்க, பிரமாதமாக பாஸ் பண்ணியாச்சு. சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு எனக்கு லைசன்ஸ் கிடச்சிருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்குன்னாங்க. இது எதுக்கு கிடச்சது சொல்லுங்கள்? அந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பரிசு. பாபாவை நம்ப வேண்டும். நான் தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாபாவை நம்பி அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நமக்கு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் சாய்நாதர். அதற்கு ஒரே உதாரணம் நான் தான். பல இக்கட்டுகளை சந்தித்த போதும் பாபா நீங்கள் இருக்கீங்கன்னு அவர் பாதங்களை பிடித்து கொண்டேன், எனக்கு அற்புத மழையில் நனைய வைக்கிறார் சாய்நாதர். நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அடுத்த அற்புதமும் என்னுடைய அற்புதம் தான். சமீபத்தில் ஷீரடி போயிட்டு வந்த அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி தீபாவளி பரிசாக ஞானசாய் பாபா ஆலயத்தில் இருக்கக்கூடிய விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதரின் ஆசீர்வாதம் நம்ம பெற்றுக்கொண்டு அதன் பிறகு நம்ம அந்த என்னுடைய அற்புதத்தை பிரமாதமாக தரிசனம் செய்வோம். வாங்க இப்போ அந்த காசி விஸ்வநாதரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
கரம் சதா சிவகரம் சத்யீர்த்தி வித்யாகரம் வாணீவசியகரம் மன சுதிகரம் காருண்யலக்ஷ்மீகரம் தேகோலாசகரம் சிவபிரியகரம் பக்தீஞ்ச முக்தி விரதம் சைவம் பஸ்மலலாட சோபனகரம் திரிலோகரக்ஷாகரம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாதகாயே நமோ நமः. பரசிவாய நமः. ஓம்
அற்புதமான தரிசனம். இந்த அற்புதமான தீபாவளி திருநாளில் நமக்கெல்லாம் ஆசீர்வாதத்தை பிரமாதமாக கொடுத்தாரு. அதற்காக காசி விஸ்வநாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த பூஜையை நமக்கு செய்து கொடுத்த குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி பிரமாதமான அற்புதத்தை தரிசனம் சேர்க்கிறோம். இந்த thanks giving டே, அதை பற்றி தான் வரிசையாக சொல்லிக்கிட்டே வரோம் நம்ம, இல்லையா? இந்த மாதம் அக்டோபர் 9ஆம் தேதி அன்றைக்கி thanks giving டே வந்தது. அன்றைக்கி பாபா ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு எனக்கு. நீ நெடுநாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது, நீ நானும் சேர்ந்து செய்ய போகிறோம். பாபா எப்படி தெளிவாக சொல்கிறாரு பாருங்கள். அந்த மெசேஜை காட்டுறேன் உங்களுக்கு நான். தயாராக இரு, உன்னை தயார்படுத்திக்கொள்ளுங்கிற மாதிரி பிரமாதமாக கொடுக்குறாரு. எனக்கு நெடுநாளாக ஒரு ஆசை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்ப விருஷம் மரத்தில் அந்த காய் கிடைக்காதான்னு நான் ஏங்கியிருக்கேன். நான் ஒரு ஒரு வாட்டியும் போவேன், பூ கிடச்சிருக்கு நமக்கு, காய் கிடச்சதில்லை இது வரைக்கும். சரி, அந்த காய் கிடைக்குமா இந்த முறை அப்படின்னு பாபாட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக கல்ப வருஷம் போய் தரிசனம் பண்ணால் வரவே மாட்டேன். ஷிரடி போனால் அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு தான் வருவேன். அடுத்து இன்னொரு ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாமரத்தில் ஒரு துணி கட்டினோம் நம்ம எல்லாம் சேர்ந்து, இல்லையா? நம்ம கோபுரம் டிவியும் சாய் மகிமா டிவியும் சேர்ந்து நம்ம ஒரு அற்புதமாக துணி கட்டினோம். அந்த பாதை அமைத்து கொடுத்தது அம்மா ஜெயஸ்ரீ அம்மா தான் அமைச்சு கொடுத்தாங்க. அங்கே ஒரு கல்வெட்டு வைக்க வேண்டும், தமிழில் வைக்கணும் எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா சகோதரி எல்லாம் என்கிட்ட சொன்ன விஷயம் இது. ஆனால் அங்கே தமிழில் அந்த ஸ்டோரியை போடுங்கண்ணா, அந்த சாப்டர் 5ஓட ஸ்டோரியை நீங்கள் அங்கே போடுங்கன்னாங்க. அதையும் கல்வெட்டாக அடித்து ஜெயஸ்ரீ அம்மா பாதை அமைத்து கொடுத்தார்கள். கோபுரம் டிவி பக்தர்களும் சாய் மகிமா டிவி சாய் பக்தர்களும் இணைந்து இந்த துணியை உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வெட்டு வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை எனக்கு. இதெல்லாம் தான் என்னுடைய ஆசை. பாபா இதுக்கு தயாராகன்ட்டார். நான் உடனே சாய் மகிமா கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கல்வெட்டு ரெடி பண்ண முடியுமான்னு. பண்ணிடலாம் சார், நீங்கள் மேட்ரு மட்டும் அனுப்புங்கன்னாரு. மேட்ரெல்லாம் டைப் பண்ணி அனுப்பிச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. கல்வெட்டு ரெடி ஆகிடும் சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டாரு. எனக்கு அம்மா ஜெயஸ்ரீ அம்மா வந்தாங்கன்னா அவங்க கையாலேயே பூஜை பண்ணி திறக்கணும்னு ஆசை எனக்கு. ஏன்னா அவங்க தான் அந்த பாதை அமைத்து கொடுத்தது. நீங்கள் அந்த மாமரத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், ரொம்ப டஃப்பாக இருக்கும் அது இறங்குறது முன்னாடி. இன்றைக்கி அம்மா வந்து பிரமாதமாக ஒரு படியெல்லாம் கட்டி கொடுத்து இன்றைக்கி நம்ம அப்படி ஜம்முன்னு இறங்கி போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா வந்து கனடாவில் இருக்காங்க. அம்மா, இந்த சமாதி டேட் அன்றைக்கி நான் ஷிரடி வரேன். அதுவும் எனக்கு ஆசை. எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு சமாதி டேட் அன்றைக்கி ஷிரடியில் இருக்குன்னு ஆசை. அம்மா சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் வரீங்க, நானும் வரேன், நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நம்ம துவாரகமாயில் போய் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டோம். பிரமாதமாக அசம்பிள் ஆகி பாபாவின் தரிசனம், பிரமாதமாக தரிசனம். முதல் நாள் 14ஆம் தேதி அன்றைக்கி அற்புதமாக தரிசனம்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் சாய் மகிமா வந்து ஒரு சங்கல்ப பாபா ஆலயம் இருக்காங்க, அங்கே ஒரு பூஜை இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டு போனார். பார்த்தா அற்புதமாக புஷ்பாஞ்சலி.
என்னுடைய கைகளாலேயே அழகாக பாபாவுக்கு மலர்கள் போட்டு ஒரு பிரமாதமான புஷ்பாஞ்சலி, அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து அன்றைக்கி நம்ம 15th இல்லைங்களா, நம்ம கோபுரம் டிவியோட அன்னதானம் அன்றைக்கி பிரமாதமாக அன்னதானம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த குழந்தைகளுக்கு அற்புதமாக அன்றைக்கி பிஸ்கெட்டு, மிக்சர், அப்புறமா அவங்களுக்கு பிடிச்ச சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் அன்றைக்கி போட்டு மிகப்பெரிய சந்தோஷத்தில் அவர்களை ஆழ்த்தி விட்டு 2:15 ஆயிடுச்சு, நம்ம கிளம்பிடலாம் சார்னாரு. இம்மீடியட்டாக அங்கேருந்து கிளம்பி ஒரு 10 நிமிஷத்தில் ஆலயத்துக்கு வந்துட்டோம். 2:25க்கு நான் துவாரகமாய்க்குள்ளே போகிறேன். நான் பயங்கரமாக கூட்டம் இருக்கும்போது என்ன பண்ண போகிறேன்னு நினச்சிட்டுலாம் போகிறேன். ஆனால் சாய்நாதரின் ஆசீர்வாதம் அன்றைக்கி க்ரௌட் அந்தளவுக்கு இல்லை. நான் வீடியோ காமிச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். நான் மட்டும்தான் துவாரகமாய்க்குள்ளே அப்படி போகிறேன். உள்ளே ஒரு 10-20 பேர் இருக்காங்க, அவ்வளோதான். நேராக உள்ளே போய் அற்புதமாக துவாரகமாயில் ப்ரேயர், என்னுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பேரையும் அற்புதமாக வைத்துக் கொள்ளுங்கள் பாபா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ப்ரேயர் அங்கே வச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி ஷிரடியிலே இருக்காங்க. அவங்க ஒரு 9 சச்சரிதம் புத்தகம் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான்னா இதை வச்சு எல்லோரும் கொடுங்க, நான் நீங்கள் அப்புறம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்தேன் அப்படின்னாங்க. நான் நெகிழ்ந்து விட்டேன் அந்த கிஃப்ட்டு பார்த்தோன்னே. நான் பாபாட்ட என்ன கேட்டேன்? கல்ப விருஷத்தின் காய் வேண்டும் பாபா. அந்த சகோதரி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா நான் உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இருந்தாங்கண்ணான்னாங்க. பாருங்கள், அதுதான் சாய்நாதர். நெடுநாள் ஆசையை நிறைவேற்றி வைப்பேன்னு எனக்கு மெசேஜ் கொடுத்துட்டார், அதை நிறைவேற்றி வச்சுட்டார். இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிஞ்சிருச்சு, பிரமாதமாக முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் மாமரத்திற்கு போவதற்கு தயாரானோம். காலையில் அந்த கல்வெட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் அதெல்லாம் காட்டுறேன். கல்வெட்டு வைத்து அற்புதமாக பூஜை செய்து அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய சாய்நாதருக்கு எங்கள் கைகளாலேயே அபிஷேகம் பிரமாதமாக. அதெல்லாம் தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். சாய்நாதர் மனசு வச்சுட்டாருன்னா அமர்க்களப்படுத்துவாருங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். இது எனக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, எல்லாருக்கும் உண்டு, அத்தனை பேருக்கும் உண்டு. பாபாவின் பக்தர்கள் அத்தனை பேருக்கும் சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டுங்கிறதுக்காக தான் இந்த அற்புதங்கள் நான் சொல்கிறோம். எல்லாருக்கும் உண்டு, பிரமாதமாக உண்டு. எல்லா தரிசனமும் முடிச்சுட்டு நான் சேஃபாக வந்து சென்னை சேர்ந்தாச்சு சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு, இல்லையா? ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்து என்னை அப்படி ஆனந்த மழையில் நனைய வைத்தார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நம்ம மேலே கடமைப்பட்டிருக்கோம். இன்றைக்கி 3 அற்புதங்கள் பார்த்தோம். அமர்க்களப்படுத்தினார் சாய்நாதர். இன்றைக்கி டைட்டிலே அமர்க்களம். இன்றைக்கி அதுவும் இந்த தீபாவளி திருநாளில் இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. அதுதான் சாய்நாதரோட மிகப்பெரிய விஷயமே. அதுதான் நம்ப வேண்டும் சாய்நாதரை. அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், சாய்நாதரை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திருந்தால் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். இன்றைக்கி பிரமாதமாக 3 அற்புதங்கள் தரிசனம் பண்ணோம். முதல் அற்புதம் சகோதரி கோமதி கௌசல்யா அந்த ஃபேமிலி சகோதரிக்கு வீட்டை மட்டும் மீட்டு கொடுக்கவில்லை, மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வந்தார் சாய்நாதர்.
அடுத்து சகோதரி ஷாமினி அவர்களுக்கு நம்பிக்கையோடு பாபாவின் பாதத்தில் எழுதி வச்சுட்டு போகிறாங்க, எனக்கு லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்டீங்க பாபான்னு. கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்டார். அந்த நம்பிக்கை தான் அவருக்கு பாசிட்டிவ் ரொம்ப பிடிக்கும். பாசிட்டிவாக இருங்க, பிரமாதமாக நடக்கும் எல்லாமே. அடுத்து எனக்கு அற்புத மழை தான் அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் எல்லாம் இன்று பெற்றிருக்கிறோம் இந்த அற்புதமான நன்னாளில். அதே இதில் இன்றைக்கி 9 மணிக்கு அற்புதமாக சாய்நாதரின் திருவடி மந்திரம் வருது. அந்த மந்திரத்தை கேட்டு அல்லது முடிஞ்சால் கூடவே சொல்லுங்கள், ஏன்னா சின்ன மந்திரம் தான். அந்த மந்திரத்தை சொல்லி என் நாமம் சொல்லி விளக்கேற்றுனார் சாய்நாதர். ஒரு விளக்கேற்றுவோமே நம்ம ஜம்முன்னு. அடுத்து அனுமன் போற்றி, நமக்கு அப்படி அரிய பொக்கிஷங்களை அள்ளி கொடுக்கும் ஒரு அற்புதமான மந்திரம் அனுமன் போற்றி இல்லையா? ஆஞ்சநேயர் தானே பாபா இல்லையா? அதெல்லாம் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அற்புதமாக சாய்நாதருக்கு நன்றி சொல்லி அடுத்த எபிசோட் பாருங்கள். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையில் நனைய வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டுகிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.